ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸில் ஃப்ரைடே அன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் மாநில திட்டக்குழு மூலமாக தமிழ்நாடு பொருளாதாரஆய்வறிக்கை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய முக்கிய அம்சங்களை மட்டும்தான் பார்க்க போகிறோம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் பார்க்க சொல்லி ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆய்வறிக்கை முதல் முறையாக மாநில திட்டக்குழுவினால் உருவாக்கப்பட்டிருக்கு. 2023இல் உலக பொருளாதாரம் 3.33% உண்மை வளர்ச்சி நிலையை அடைஞ்சிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்திய பொருளாதாரம்னு பார்க்கும்போது 2022-23இல் 7.61%-உம், 2023-24இல் 9.19%-உம், 2024-25இல் 6.48 வளர்ச்சியை எட்டியிருக்கு அப்படின்றத ஒரு டேட்டாவை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பர்சன்டேஜ் மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 7.61, 9.19, 6.48 அப்படியே அடுத்தடுத்த இயர்களில். அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு 2023-24ஆம் ஆண்டில் தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியில் 9.21% வந்து பங்களித்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. ஜிடிபியோட பாயிண்ட் பார்த்திங்கன்னா 9.21%. 2023-24இல் பார்த்திங்கன்னா மாநில உள்நாட்டு உற்பத்தியானது ஜிஎஸ்டிபி அது வந்து பார்த்திங்கன்னா நடப்பு விலையில் ரூபாய் 27.22 லட்சம் கோடி ரூபாயை வந்து எட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு 4ஆம் இடம் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா 2023-24இல் மூன்றாம் நிலைன்னு சொல்லக்கூடிய சேவைத்துறையானது மாநிலத்தோடைய மொத்த மாநில உற்பத்தி மதிப்பு கூட்டலில் ஜிஎஸ்விஏல 53.63% வந்து பங்களித்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இரண்டாம் நிலைத்துறை பார்த்திங்கன்னா 33.37%. அடுத்தது முதன்மை துறை வந்து 13% வந்து பங்களித்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பணவீக்கம்ன்றது 2023-24இல் 5.4% ஆகும், 24-25இல் 4.8% ஆகவும் குறைஞ்சிருக்கு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு 8வது குறைந்த சில்லறை வர்த்தக பணவீக்கத்தை கொண்டு இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எந்த பிளேஸ்னால் 8th place இருக்குது. வேளாண் புள்ளி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது அதில் 2024 அறிக்கையின்படி தமிழ்நாடு எண்ணெய் வித்துக்கள், நிலக்கடலை, கரும்பு உற்பத்தியில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது, முதலிடத்தில் இருக்குது. மக்காச்சோளம் உற்பத்தியில் 2ஆம் இடத்துல இருக்குது. நெல் உற்பத்தி திறனில் 3ஆம் இடத்துல இருக்குது அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மிக சிறந்த தொழில்துறை ஆற்றல் மையமாக உள்ளது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாடு உற்பத்தி துறை வந்து பார்த்திங்கன்னா 11.90% பங்களிக்குது. தொழிற்சாலைகள் எண்ணிக்கையிலையும் பார்த்திங்கன்னா நாட்டிலேயே முன்னணியில் இருக்குது அப்படின்ற டேட்டாவும் கொடுத்துருக்காங்க.
உத்தியமில் இது வரைக்கும் பதிவிடப்பட்ட 35.56 லட்சம் குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களோட எம்எஸ்எம்இயில் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு 2023-24இல் தேசிய அளவில் இரண்டாம் பிளேஸ் இருக்குது அப்படின்ற சொல்லியிருக்காங்க. அடுத்தது பல்வேறு சமூக குறியீடுகளில் முதல் 3 மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு இருக்குது. சமூக முன்னேற்ற குறியீடு எஸ்பிஐலையும் உயர்கல்வியில் மொத்த சேர்க்கை விகிதத்தில் ஜிஐஆர்லேயும் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. குறைவான குழந்தை இறப்பு விகிதம், குறைவான பிறப்பு விகிதம், குறைவான வறுமை நிலைகள் இது எல்லாத்துலேயுமே செகண்ட் பிளேஸில் இருக்குது. நீடித்த வளர்ச்சி இலக்குகளை எஸ்டிஜி குறியீட்லேயும் சுகாதார குறியீட்லேயும் மூன்றாம் இடத்துல இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து தனிநபர் நுகர்வு செலவில் தமிழ்நாடு ஃபோர்த்து பிளேஸும் தனிநபர் ஆண்டு வருமானத்தில் நான்காவது பிளேஸும் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வாழ்நாள் எதிர்பார்ப்பில் முக்கிய மாநிலங்களில் மூன்றாம் இடம் வகிக்குது அப்படின்ற ஒரு கண்டென்ட்டையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவனம் கொள்ள வேண்டிய ஒன்றாக காலநிலை மாற்றம் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்மைய ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா பெரும் புயல்கள் 2016இல் வர்தா, 2017இல் ஒக்கி, 2018இல் கஜா, 2023இல் மிக்ஜாம், 2024இல் ஃபெங்கல். அது மட்டும் இல்லாமல் வெள்ளம் குறிப்பாக 2015, 17 இந்த இயர்லாம் பார்த்திங்கன்னா தீவிர வானிலை நிகழ்வுகளால் மாநிலம் அதிகமாகவே அனுபவிச்சிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வறிக்கையில் ரொம்பவே ஷார்ட்டான ஒரு பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் வந்து தமிழரசு மேகசினில் இந்த பட்ஜெட் ஓவராலாகவே இந்த பட்ஜெட் பற்றின கண்டென்ட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதில் இருக்கிறத பார்த்தா போதும். Thank you.